ஹரியானாவில் இருக்கக்கூடிய 90 சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் ஒரே கட்டமாக நடத்தப்படுகிறது. ஹரியானாவில் மிக முக்கியமாக கடந்த 2014, 2019 ஆண்டுகளில் பாஜக தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறது. மாநில தேர்தலாகட்டும் அல்லது பாராளுமன்ற தேர்தலாகட்டும் ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய கையே ஓங்கி இருந்தது. ஆனால் பாஜகவினருக்கு இந்த முறை எஸ்சியினுடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவில் குறைவும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் தற்போதிலிருந்தே கருத்து கணிப்பு முடிவுகளும் அரசியல் வல்லுநர்களும் ஒவ்வொரு விஷயமாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவா, காங்கிரஸ் கட்சியா அல்லது கூட்டணி கட்சி ஆதரவுடன் ஏதாவது ஒரு தேசிய கட்சி அங்கே ஆட்சி அமைக்குமா என்கின்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஹரியானாவில் இருக்கக்கூடிய 90 சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் ஒரே கட்டமாக நடத்தப்படுகிறது. ஹரியானாவில் மிக முக்கியமாக கடந்த 2014, 2019 ஆண்டுகளில் பாஜக தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறது. மாநில தேர்தலாகட்டும் அல்லது பாராளுமன்ற தேர்தலாகட்டும் ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய கையே ஓங்கி இருந்தது. ஆனால் பாஜகவினருக்கு இந்த முறை எஸ்சியினுடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவில் குறைவும் அவர்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் குறைவாக அமையப் போகிறது என்கின்றது அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம். குறிப்பாக ஹரியானாவில் விவசாயிகளுடைய பிரச்சனை, மல்யுத்த வீரர்களுடைய பிரச்சனை என்று பாஜக மிகப்பெரிய அளவில் சிக்கி திணறி தவித்துக் கொண்டிருக்கிறது. 53% அதிகமாக இருந்த வாக்குகள் தற்போது 30% கீழே இறங்கி இருப்பதற்கான காரணம் அதுவாக தான் சொல்லப்படுகிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக 10 இடங்களில் 5 இடங்களை மட்டுமே பாஜகவால் தக்க வைக்க முடிந்தது. இதற்கு முன்னதாக 10 இடங்களையும் பாஜக பெற்றிருந்தது. ஆனால் இந்த முறை மிகப்பெரிய அளவிலான விவசாயிகள் போராட்டம், மல்யுத்த வீரர்கள் மீது நடந்த வன்முறை, அங்கிருக்கக்கூடியவர்களுக்கான வேலைவாய்ப்பு இழப்பு, அது மட்டுமல்லாது பாஜகவுடன் கூட்டணியாக இருந்த ஜேஜேபி அப்படிங்கிற மாநில கட்சி அவர்களிடமிருந்து கூட்டணியிலிருந்து பிரிந்து அவர்கள் தனியாக போட்டியிட்டது போன்றவனுடைய காரணத்தினால் பாஜக தோல்வி அடைந்ததை நம் கண்முன்னாக பார்க்க முடிந்தது. அதாவது 10லிருந்து 5 இடங்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது அனைத்தும் நடக்கக்கூடிய வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த முடிவுகள் அனைத்தும் பிரதிபலிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜாட் சமுதாயத்தினுடைய வாக்குகளை எப்படி வாங்கலாம் அல்லது ஜாட் சமுதாயத்தினுடைய வாக்குகளை எப்படி ஒட்டுமொத்தமாக அனைத்து வாக்குகளையும் காங்கிரஸ் பக்கம் கொண்டு சேரலாம் என்று கூறி ஜாட் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் அங்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் பாஜகவினரோ ஜேஜேபி தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருந்து மாறியதற்கு பின்னர் மனோகர்லால் கட்டாரை கூட முதலமைச்சர் பதவியிலிருந்து மாற்ற வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டார்கள்.
மாநில கட்சியான ஜேஜேபியும் தங்களுடன் இல்லை என்றால் பாஜகவினுடைய நிலை அதோ கதிதான் என்று அனைவருக்கும் தெரியும். நடக்கப் போகின்ற 90 இடங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் பாஜக குறைந்தது 30 இடங்களுக்கு கீழாக தான் பெறும் என்றும், அதற்கு மேலாக அதாவது 45-50 இடங்களுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்றும், 17 இடங்களில் எஸ்சி சமூகத்தினர் நிற்கக்கூடிய காரணத்தினால் அந்த 17 இடங்களும் பாஜகவிற்கு செல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்கு செல்லும் என்றும் தற்போது கள நிலவரங்களும் செய்திகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் விவசாயிகள் போராட்டத்தை பார்த்து விட்டார்கள். தண்ணீர் பீச்சி அடிப்பது, ரப்பர் குண்டுகளால் சுட்டு இளைஞர்களை கொல்வது போன்றவைகள், பேரிகேடுகள் அமைத்து விவசாயிகளை அடித்து ஓடவிட்டது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக தேர்தல் நேரங்களில் கண்முன்னாக வந்து தோன்றும். அதனால்தான் குறிப்பாக பாராளுமன்ற திறப்பு விழாவின் போது மல்யுத்த வீரர்களை நடு ரோட்டில் இட்டு தரதரவென்று இழுத்து கொண்டு சென்ற காட்சிகள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் கண்முன்னே ஓடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால்தான் ஹரியானா பாஜகவிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் குறைவாக இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். ஹரியானாவை பாஜகவா அல்லது காங்கிரஸ் கட்சி புதிதாக ஆளப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.